யாழ்ப்பாணம் தாவடியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் இலக்கம் 74 மணிக்கூட்டு வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பத்மநாதன் கண்மணி அவர்கள் 8/1/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராபு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பத்மநாதன் அவர்களின் பாசமிகு மனைவியும், கோவிந்த பிள்ளை லட்சுமி தம்பதிகளின் பெறாமகளும், விஜயகுமார், பரம்ஜோதி, மகேஸ்வரன், காலம் சென்ற ரத்னவடிவேல், யோகேஸ்வரன், விஜயகுமார் ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், பிரம்மானந்தர், கேதீஸ்வரி, சர்வானந்தர், சிவானந்தர், விக்னேஸ்வரி, காலம் சென்ற விஸ்மானந்தர் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கேதீஸ்வரி, கதிர்காமநாதன், கௌசலகுமாரி, கௌசல்யா, சிவராஜா ஆகியோரின் அன்புமிகு மாமியாரும், விஷ்ணுபிரியா, விஷ்ணுகா, பிரணவன், நிந்துஜன், பிருந்தன், மாதுசன், சஹானா, நிலா, கஜமுகன், சபேசன், சாயினி, சரண்யா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், மாஜா, ஐரா, அஜன், ஐஜன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.